ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் சார்பில் உலக புற்றுநோய் தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அனுசரிப்பு. பதினான்கு வகை புற்றுநோய்கள் குறித்த முக்கிய தகவல்கள் கொண்ட டிஜிட்டல் பிளிப் புக் அறிமுகம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உலக புற்றுநோய் தினத்தை அனுசரிக்கும் விதமாக கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் சார்பில் நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையன்று பொதுவான புற்றுநோய்கள் குறித்த ஆங்கிலம் மற்றும் தமிழ் தகவல்கள் அடங்கிய புதுமையான டிஜிட்டல் பிளிப் புக் மற்றும் ஒரு மாத கால இலவச புரோஸ்டேட் புற்றுநோய் பரிசோதனை திட்டமும் அறிமுகம் செய்யப்பட்டது. கோவை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கே கார்த்திகேயன் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளை நிர்வாக அறக்காவலர் ஆர் சுந்தருடன் சேர்ந்து இணை நிர்வாக அறக்காவலர் நரேந்திரன், ஸ்ரீராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குநர் டாக்டர் பி குகன், ஸ்ரீராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் கே கார்த்திகேஷ் மற்றும் பிற விருந்தினர்கள் முன்னிலையில் பிளிப் புக் மற்றும் புரோஸ்டேட் புற்றுநோய் பரிசோதனை திட்டத்தை அறிமுகம் செய்து வைத்தனர். முதலாவதாக நிகழ்ச்சிக்கு வந்த அனைவரையும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குநர் டாக்டர் பி குகன் வரவேற்றார். அதைத் தொடர்ந்து இந்தியாவில் அதிகரித்து வரும் புற்றுநோய் சுமையையும் அவர் எடுத்துரைத்தார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ஆண்டுதோறும் பனிரெண்டு லட்சமாக இருந்த புற்றுநோய் பாதிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பதினைந்து புள்ளி இரண்டு லட்சமாக உயர்ந்துள்ளது. அதேபோல புற்றுநோயால் ஒவ்வொரு ஆண்டும் ஐந்து டு பத்து லட்சம் இறப்புகள் ஏற்படுகின்றன என்றார். இந்திய நகர்ப்புற பெண்களில் மார்பக புற்றுநோயும் கிராமப்புற பெண்களில் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயும் மிகவும் பரவலாக காணப்படும் புற்றுநோய்களாக உள்ளதாகவும், இந்திய ஆண்களிடையே தலை மற்றும் கழுத்து புற்றுநோய் மற்றும் நுரையீரல் புற்றுநோய் ஆகியவை முன்னணி புற்றுநோய்களாக இருப்பதாக கூறினார். ஆண்களுக்கு வரக்கூடிய இந்த இரண்டு புற்றுநோய்களில் புகையிலை பயன்பாடுதான் ஐம்பதற்கும் அதிகமான பேருக்கு பாதிப்பு ஏற்பட காரணமாக இருக்கிறது என்றார். மேலும் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட டிஜிட்டல் பிளிப் புக்ஸ் பற்றி பேசிய டாக்டர் குகன், இந்த டிஜிட்டல் புக்கை இலவசமாக மக்கள் படித்து தெரிந்து கொள்ள பிரத்யேக கியூ ஆர் குறியீடு மற்றும் வலைதளம் உள்ளது என கூறினார். இந்த பிளிப் புக்கை பயன்படுத்தும் போது அது புத்தகத்தை படிக்கும் அனுபவத்தை பிரதிபலிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றார். நிகழ்வில் அடுத்ததாக எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளை நிர்வாக அறக்காவலர் ஆர் சுந்தர் தலைமை உரை வழங்கினார். அதைத் தொடர்ந்து கோவை எஸ் பி கார்த்திகேயன் சிறப்பு உரை வழங்கினார். ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் கே கார்த்திகேஷ் நன்றி உரையாற்றினார். குறிப்பாக பிப்ரவரி மாதம் முழுவதும் அனைத்து வேலை நாட்களிலும் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இலவச ஒரு மாத கால புரோஸ்டேட் புற்றுநோய் பரிசோதனை திட்டம் வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
அதாவது இன்றைக்கு உலக புற்றுநோய் விழிப்புணர்வு தினம். ஒவ்வொரு வருடமும் உலக சுகாதார அவ- நிறுவனம் வந்து இந்த மாதிரி புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வை ஆண்டிற்கு ஒரு முறை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு இந்த தினத்தை கொண்டாடுறாங்க.
இந்த தினத்துடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னா, பொதுவாக புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வுக்கு மக்கள்கிட்ட ஏன் ஏற்படுத்தணும் அப்படின்னா, ஆண்டுதோறும் புற்றுநோயோட எண்ணிக்கை அதிகமாகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல இந்தியாவில் பன்னிரெண்டு லட்சமாக இருந்த புற்றுநோய் வந்து இன்றைக்கி பதினஞ்சு லட்சம் பதினாறு லட்சத்தை தொட்டுட்டு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். இரண்டாவது, நம்ம மாதிரி வளர்ந்து வரும் நாடுகள் இல்லை மிக இந்த கண்ட்ரியில் வந்து மூணாவது ஸ்டேஜ் நாலாவது ஸ்டேஜில் தான் நம்மளால் புற்றுநோயை கண்டுபிடிக்க முடியுது. ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்க முடியல. ஐம்பது அறுபது சதவீதமான புற்றுநோய்கள் முற்றிய நிலையில தான் வராங்க. அப்போ அவங்களால நமக்கு கொடுக்கிற இருக்கிற சிகிச்சை முறைகள் மூலமாக குணப்படுத்த முடிகிறதில்ல. ஸோ ஆரம்ப நிலையில் இந்த புற்றுநோயை கண்டுபிடிக்கணும். அதற்காக மக்கள்கிட்ட சிம்டம்ஸை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். பொதுவாக என்ன புற்றுநோய்கள் இந்தியாவில் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு வந்து கழுத்து பகுதியில் வரக்கூடிய புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், இரைப்பை புற்றுநோயெல்லாம் அதிகமாக இருக்குது. பெண்களுக்கு வந்து நகர்ப்புறத்தில் மார்பக புற்றுநோயும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயும் கிராமப்புறங்களில் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த புற்றுநோய்களை எப்படி ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்க முடியும், தவிர்க்க முடியும் அப்படின்னா, பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை பற்றிய பரிசோதனையை திருமணமானவங்க வருடத்துக்கு ஒரு முறை பேப்ஸ்மியர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஹெச்பிவி டெஸ்ட் பண்ணி ஹெச்பிவி வேக்சின் போட்டுக்கலாம். குழந்தைகளுக்கு நைன் டு ஃபோர்டீன் இயர்ஸ் அதான் இம்பார்ட்டண்ட் ஏஜ். இது பண்ணாலே அவங்களால ஐ மீன் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை தவிர்க்க முடியும். அதே மாதிரி பெண்கள் வந்து நாற்பது வயசுக்கு மேலே இருந்தாங்கன்னா அவங்க இந்த மேமோகிராம் டெஸ்டிங் பண்ணிக்கலாம். மேமோகிராம் நாற்பது வயசுக்கு மேலே மேமோகிராம் பண்ணிக்கிறாங்க. இருபது வயசுக்கு மேலே அவங்க மார்பக சுய பரிசோதனை பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் பண்ணாலே அவங்களால மார்பக புற்றுநோயை கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா மார்பகத்தில் கட்டி இருந்தால் எல்லா கட்டியும் புற்றுநோயாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது பயப்படாமல் பக்கத்தில் இருக்கிற டாக்டர்கிட்ட பரிசோதனை பண்ணாங்கன்னா ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ புகையிலை பழக்கம் இருக்கவங்களா இருக்காங்க, அவங்களுக்கு வாயில் வந்து திடீர்னு ஒரு உள்ள கன்னத்தோட உள்பகுதியிலையோ நாக்குலேயோ சிகப்பாக இருக்குது, வெள்ளையாக இருக்குது, அந்த மாதிரி சேஞ்சஸ் இருந்ததுன்னா அது வந்து ஒரு எர்த்ரோப்ளைக்கியா லூக்கோப்ளைக்கியான்னு சொல்லக்கூடிய ஆரம்ப நிலை இது வந்து மாற்றம். அந்த ஸ்டேஜில் அவங்க அந்த பழக்கத்தை விட்டு ஒழித்து அதுக்கான முறையான சிகிச்சை முறைகள் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களால வந்து புற்றுநோயை வராமல் தவிர்க்க முடியும். அதே மாதிரி ஏதாவது சின்ன புண்ணோ அல்சரோ இருந்ததுன்னா அது மருத்துவ போய் காமிச்சு பரிசோதனை பண்ணி பயாப்சி பண்ணாங்கன்னா அவங்களால இதை குணப்படுத்த முடியும். இப்படிப்பட்ட ஐ மீன் விழிப்புணர்வை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி சேர்த்தாதான் அந்த அவங்களுக்கு உடனே இந்த விழிப்புணர்வு பெற்று அவங்க ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்க முடியுங்கிறதுக்காக வருடம் வருடம் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம். இந்த வருஷம் ராமகிருஷ்ணா மருத்துவமனை புற்றுநோய் சிகிச்சை மையத்தின் மூலமாக அது கேன்சர் ஃபிளிப் புக்ஸ்னு விட்ருக்கோம். அந்த ஃபிளிப் புக்ஸ் வந்து காமன் கேன்சர்ஸ், அதாவது பொதுவாக மக்களுக்கு வரக்கூடிய புற்றுநோய், நான் நுரையீரல் புற்றுநோய், கழுத்து புற்றுநோய், மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், இப்படி பல புற்றுநோய்களுக்குடைய ஆரம்ப நிலையில் எப்படி கண்டுபிடிக்கிறது, அதற்கான அறிகுறிகள் என்ன, காரணிகள் என்ன, சிகிச்சை முறைகள் என்ன அப்படிங்கிறத வந்து தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயும் ஐ மீன் ரொம்ப எலாபரேட்டாக சொல்லியிருக்கோம். இதை வந்து மக்கள் வந்து டவுன்லோட் செஞ்சு அந்த லிங்கை போய் ஷேர் பண்ணி they should create awareness. ஏன்னா இப்போ இந்த வருஷத்தோட தீமே வந்து எல்லாரும் யுனைட்டடாக இது பண்ணணும், யூனிஃபைடாக பண்ணணுங்கிறது தான். நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற பொழுது தான் நம்ம நினைக்கக்கூடிய பலனை நம்ம போய் அடைய முடியும்.